Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டிலே கரும்பு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கரும்பு ஜூஸ் செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து எந்த விதமான பெரிய மிஷின்லாம் வந்து தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க மிக்சி ஜார்லேயே வந்து சூப்பராக போட்டுடலாம். அதுக்கு முதல்ல கரும்போட தோல் எல்லாத்தையுமே வந்து சீச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரும்பை இந்த மாதிரி ரெண்டாக பொளந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வரும். கத்தி கூட தேவையில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் கையாலேயே இந்த மாதிரி வந்து புட்டு புட்டு போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து குட்டி குட்டி பீஸாக இருந்தால் தான் நமக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைப்பட்டு வரும். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் வந்து கையில் புட்டு கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கத்தியில் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸாக போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுமே வந்து விரும்பி குடிப்பாங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கரும்பு எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சக்கையான கரும்பாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா ஜூஸியான கரும்பாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணி கூட நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல, சும்மா அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அந்த கரும்பில் உள்ள ஜூஸே வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ரிலீஸ் ஆகியிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வடிதட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து அந்த சக்கை எல்லாத்தையுமே வந்து போட்டு நல்லா வந்து கையால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கிறப்ப நல்லா அந்த சாறு எல்லாமே வந்து நமக்கு கீழே இறங்கி வரும். கிளாத்தில் போட்டு கூட நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பெரிய ஹோல் இருக்கிற வடிதட்டில் வந்து வடிகட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த வடிதட்டில் வச்சு நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த சக்கை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஜூஸ்லேயே வந்து அந்த சக்கை வந்து போயிடும், குழந்தைங்க வந்து குடிக்க மாட்டாங்க. நம்ம எடுத்திருக்க இந்த அளவு வந்து நமக்கு வந்து 2 கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் வந்து கிடைக்கும். இந்த கரும்பு வந்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போதைக்கே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இஞ்சி கூட ஒரு துண்டு சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து சேர்க்கலை. நம்ம கடைகள்லாம் கரும்பு ஜூஸ் குடிப்போம் இல்லையா, அதில் வந்து லெமன் இஞ்சிலாம் வந்து சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் இஞ்சி லெமன்லாம் வந்து சேர்த்து கூட செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி மட்டும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது சேர்த்துக்கணும். லெமன் ஜூஸ் வந்து லாஸ்ட்டில் வந்து ஜூஸ்லாம் பிழிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே சேர்க்காம அப்படியே தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இப்போ உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நல்லா அந்த இனிப்பு சுவையை வந்து தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் குடிக்கும்போது. ஸோ இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சில கரும்பில் வந்து அந்த இனிப்பு சுவை வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் கரும்பு அரைக்கும் போதே கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நாட்டு சர்க்கரையோட சுவை வந்து உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து சுகர் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது வந்து இனிப்பு இல்லாத கரும்புக்கு தான் நான் சொல்கிறேன். இனிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு வந்து 2 கிளாஸ் அளவுக்கு வந்து கிடச்சிருக்கு.
இதில் லெமன் இஞ்சிலாம் சேர்த்திங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ கரும்பு வேஸ்ட் பண்ணாமல் வீட்டிலே வந்து இதை மாதிரி ஜூஸ் போட்டு நம்ம வந்து குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.